இன்றைக்கி வந்து வேர்க்கடலை சட்னிங்க, தண்ணி சட்னி. நல்ல மல்லிப்பூ மாதிரி இட்லியும் வேர்க்கடலை சட்னியும் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், வேர்க்கடலைங்க நல்லா வந்து தடி இல்லாமல் நாட்டுக்கடலையாக கிடச்சிதுங்க. இப்போ சீசன் இல்லைங்களா, நல்ல டேஸ்டியான இருக்கும் சட்னி. அதனால தான் இதை செய்யலான்னு எடுத்திருக்கேன். இது வந்து பாருங்கள், 150 கிராம் வேர்க்கடலைங்க. அதுக்கு வந்து அதே மாதிரி பூண்டும் நாட்டு பூண்டுங்க, பெரிய சைஸ் இல்லாமல் சின்னது, 5 பல் எடுத்திருக்காங்க. வரமிளகாய் 2 எடுத்துருக்கேங்க. நீங்கள் கொஞ்சம் அதிகமாக காரம் சாப்பிட்றதா இருந்தால் 3 எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். நாங்கள் இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, அதனால 2 எடுத்திருக்கேன். கொஞ்சம் தேவைப்படும் அதிகமாக காரம், கொஞ்சம் நல்லா காரம் அப்படின்னு இருக்குன்னா 3ஆக எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சிங்க, இதுலேயே போட்டு வறுத்துக்கலாம். நல்லா தடி தடியாக இருக்குது இல்லைங்களா வேர்க்கடலை, அதை எடுத்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் குறைவாக இருக்குங்க. இந்த மாதிரி வேர்க்கடலை கிடச்சாலே கொஞ்சம் நல்லாயிருக்கும். தண்ணி சட்னியாக நல்லா வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மல்லிப்பூ மாதிரி இட்லி சூப்பராக இருக்குங்க. அது எப்படி பார்ப்போம். இட்லி செய்கிறதும் எப்படின்னு இன்னொரு வீடியோ போடுறேன். அதை நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு நல்லா செய்யலாம் இட்லியும், அதையும் போடுறேன். தேங்காய் சட்னி செய்கிறச்ச புளி போடக்கூடாதுங்க. நம்ம வேர்க்கடலைக்காக வந்து ஒரு கொட்டை அளவுக்கு புளி எடுத்துருக்காங்க. இது எப்போவுமே வந்து புளி வந்து வேர்க்கடலைக்கு போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதுக்காக புளியும் எடுத்து இதோடவே வந்து அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். எப்பவுமே வேர்க்கடலை வந்து நம்ம தோல் எடுத்துகிட்டு தானே நம்ம அரைப்போம். இல்லைங்க, இதுக்கு வந்து நம்ம தோல் எடுக்க தேவையில்ல, அப்படியே நம்ம அரைக்கலாம் தோலோட. இது நல்ல ஹெல்த்துங்க. நம்ம சாப்பிட்றச்ச தான் தோல் எடுக்கணும். அரைக்கிறச்ச இந்த நாட்டு வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன சைஸாக இருக்கும். அந்த வேர்க்கடலை மட்டும் அப்படியே அரைக்கலாங்க. நம்ம சாப்பிட்றப்ப தோல் எடுத்துகிட்டு தான் சாப்பிட முடியும் இல்லைங்களா, அப்படியே தோலோடு சாப்பிட முடியாது. அதனால் வந்து நம்ம இதை வந்து தோலோடு அரைக்க போகிறோம். தோலோடு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நம்ம தோலோடு அப்படியே தானே போட்டோம், தோல் இருக்கிறதே தெரியல பாருங்கள். அவ்வளோ நல்லா நைஸ் ஆகிடுது. இதை அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க இது தோலோடு சேர்த்து. தாளிக்க போகிறோம். அதுக்காக பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். ரொம்ப வேண்டாம், அது ஏற்கனவே வேர்க்கடலை, அதனால் எண்ணெய் ஆயில் வந்து நிறைய தேவையில்லை. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகம் போட்டுக்கணும்.
கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம் வாசனைக்காக. அதோடவே வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லிங்க தாளிக்கிறதுக்கு. கொஞ்சம் பெருங்காயம் அப்படியே எடுத்து சட்னியில் போட்டுப்போம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா வேர்க்கடலை தண்ணி சட்னிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம தோலெல்லாம் அப்படியே போட்டு தானே செய்கிறோம். பாருங்கள், எப்படி தோல் போட்டதுல கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் தெரியல. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இட்லி ரெடி ஆகிடுது. சட்னியும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நல்லா டேஸ்டியான வேர்க்கடலை தண்ணி சட்னி. வாங்க, சூப்பரான தண்ணி சட்னி வேர்க்கடலை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக டேஸ்டியான ஹெல்த்தியான சட்னி. சுட சுட மல்லிப்பூ மாதிரி இட்லி. இந்த மாதிரி ஒரு முறை ரெடி பண்ணி சாப்பிடுங்க. 10 இட்லி என்னாலே நல்லா அருமையாக சாப்பிட்டு எடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.